Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து யார் எலிமினேட் ஆக போறாங்க அப்படின்றத நம்ம யாராலையுமே இது வரைக்கும் சரியா கணித்து சொல்லவே முடியலங்க. அந்த அளவுக்கு தற்போது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி போயிட்டு இருக்கு இந்த பிக் பாஸ் ஷோ. அது மட்டும் இல்ல, இதுல பார்ட்டிசிபேட் பண்ற எல்லாருமே வந்துட்டு ஒருவருக்கு ஒருவர் போட்டு கொடுத்துக்கிட்டு ஒருவர் இல்லாத போது மற்றவரை பத்தி தப்பா பேசிட்டு இருக்கிறது இதே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆனா ஒரு விஷயம் மட்டும் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில கவனிச்சு பாத்தீங்கன்னா ரெகுலரா நடந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆர்த்தியும் காயத்ரி ரகுராமும் தொடர்ந்து நம்மளுடைய ஜூலியானாவை வந்துட்டு பயங்கரமா சீண்டி சீண்டி தண்டை வலிச்சுட்டே இருக்கிறது தான். ஆனா தற்போது இந்த நிலை கொஞ்சம் கொஞ்சமா மாறி வந்துட்டு இருக்கு. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருக்கும் அனைத்து கண்டஸ்டங்களும் தற்போது காயத்ரி ரகுராமா வலுவா எதிர்த்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. எப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, காயத்ரி ரகுராம் தலைவியானதுக்கு அப்புறமா காயத்ரி ரகுராம் கூடவே ஒட்டிக்கிட்டு இருந்த நம்மளுடைய ஆர்த்தி என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்மளுடைய ரைசா கிட்ட ஆர்த்தி வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைவியானதுக்கு அப்புறமா நம்ம காயத்ரி வந்துட்டு செயல்கள் எதுவுமே சரியே கிடையாது. ஒருத்தவங்க தலைவியா இருக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருப்பாங்க, இப்போ எப்படி இருக்காங்கன்றது இப்பதான் புரிஞ்சுக்கிறேன். வந்த ஒரு வாரத்துக்கு பரவாயில்ல, ஆனா இப்போ அவங்க செய்யற விஷயங்கள்லாம் வந்துட்டு ரொம்ப ஓவரா இருக்கு அப்படின்னு காயத்ரி ரகுராமை பத்தி குறை சொன்னாங்க. அதுக்கப்புறமா நம்ம சக்தியும் காயத்ரி ரகுராமும் கூடவே இருந்தவர் தான். ஆனா நேற்று நடந்த எபிசோட்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆரவ் கிட்ட போயிட்டு காயத்ரி ரகுராம் தேவையில்லாம வந்துட்டு ஜூலியை சீண்டி சீண்டி சண்டை வலிச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே காயத்ரி ரகுராமுக்கு பயங்கர பயம். ஜூலி எலிமினேட் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்க எலிமினேட் ஆயிட்டா அது அவங்களுக்கு அசிங்கம் தானே. அதனால தான் ஜூலியை வந்துட்டு எப்படியாவது எமோஷனலா வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சீண்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த லூசு பொண்ணு ஜூலியும் வந்துட்டு அழுதுகிட்டே இருக்கு. ஆனா காயத்ரி ரகுராம் ஜூலியை எதுவுமே பேசாம இருந்தாங்கன்னா ஜூலியை வந்துட்டு எதுவுமே பேச மாட்டா. தேவையில்லாம ஜூலி கிட்ட வாயை கொடுக்கறதுனால தான் ஜூலி ரைஸ் ஆகி அதிகமாக கத்திட்டு இருக்கா. இதனால காயத்ரி ரகுராமுக்கு தான் அதிகமான பாயிண்ட்ஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்மளுடைய சக்தியை வந்துட்டு காயத்ரி ரகுராமை பத்தியே பேசியிருக்காரு. இப்படி டீம்மேட்ஸ் எல்லாமே வந்துட்டு தற்போது காயத்ரி ரகுராமுக்கு எதிராகவே இறங்கியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்க தலைவியானதுக்கு அப்புறமா அவங்க நடந்துக்கிற செயல்கள் எதுவுமே யாருக்குமே பிடிக்கவே இல்லைன்றது தாங்க உண்மையான விஷயம். தற்போது காயத்ரி ரகுராம் வந்துட்டு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி அப்பீல் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது ட்ரிங்க் வேணும் அப்படின்னு பிக் பாஸ் கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனா பிக் பாஸ் வந்துட்டு உங்க உடல்நிலை சரியா தான் இருக்கு, அப்படி இருந்தாலும் நீங்க சாக்லேட் பவுடர் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா இதை வாங்கிக்கிட்டு வெளியே வந்த நம்மளுடைய காயத்ரி ரகுராம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் பிளட்ல வந்துட்டு குளுக்கோஸ் லெவல் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது தற்போது மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.